ராமநாம கீர்த்தனை செய்வதற்கு மட்டுமே ஒரு ஆசிரமம் இந்தியாவில் இருக்குன்றது உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இங்கே தினமும் பன்னெண்டு மணி நேரம் விடாமல் ராமநாம கீர்த்தனை நடந்துக்கிட்டே இருக்கு. காலையில் ஆறு மணிலிருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் ராமநாம கீர்த்தனம் நடந்துக்கிட்டே இருக்கும். முதல்ல முப்பது நிமிஷம் பெண்கள் மட்டும் கீர்த்தனை செய்கிறாங்க. அடுத்த முப்பது நிமிஷம் ஆண்கள் மட்டும் கீர்த்தனை செய்கிறாங்க. இந்த ராமநாம கீர்த்தனையில் நாமளும் கலந்துக்கலாம். அப்படி கலந்துக்க நாம் செய்ய வேண்டியது முன்பதிவு மட்டும்தான். அப்படி முன்பதிவு செஞ்சால் இந்த ஆசிரமத்தில் தங்கறதுக்கு அறை, உணவுலாம் கிடைக்கும் இலவசமாக. தனியாகவும் போகலாம், தம்பதிகளாகவும் போகலாம், நண்பர்களாகவும் போகலாம். ராமநாமத்தை ஜபிக்க வர்ற பக்தர்களுக்காக ஆசிரமமே செய்திருக்கிற அற்புதமான ஏற்பாடு. இந்த ஆசிரமத்தில் அதிகபட்சமாக மூணு நாட்கள் தங்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுலேருந்து தொடர்ந்து ராமநாம கீர்த்தனைகள் நடைபெற்று வர்றதால இந்த ஆசிரமம் முழுசும் கோடிக்கணக்கான எண்ணிக்கையில் லட்சக்கணக்கான மனிதர்களோட ஜப எண்ணிக்கை காற்றுல பரவி இருக்கிறத உணர முடியுது. இங்கே மூணு நாட்கள் தங்கி இருக்கிறது மூலமாக நம்மளுடைய நீண்ட நாள் மன உளைச்சல் தானாகவே குணமாயிடும். சிலருக்கு நிலையான மன உறுதி கூட சீர்குலைஞ்சு போயிருக்கும், அதுவும் சரியாயிடும். ஆழ்ந்த மன நிம்மதி பெற விரும்புகிறவங்க இங்கே ஒரு முறை போயிட்டு வாங்க. சிலருக்கு ஒரே நாளில் மன அமைதியை பெற முடியும். கடந்த பத்து மாதங்களாக செஞ்ச ஆன்மீக ஆராய்ச்சியோட முடிவு இது. இந்த ஆசிரமத்தை ஆரம்பித்தவர் சமர்த்த ராமதாசரின் வம்சாவழியை சேர்ந்தவர். சமர்த்த ராமதாசர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேசபக்தியை தூண்டிய வீரசிவாஜியின் குரு. இல்லத்துறவியாக இருந்த இவர் இந்தியா முழுசும் நடந்தே பயணிச்சிருக்காரு. ராமநாம கீர்த்தனைய தனது அப்பா கிட்ட இருந்து கத்துக்கிட்டாரு. தன்னோட வாழ்நாளில் சில கோடி தடவை ஜபித்திருக்காரு. இவருக்கு நயன தீட்சை வழங்கிய குரு ரமண மகரிஷி. இவரோட சீடர் தான் விசிறிச்சாமியார்னு அழைக்கப்படுற யோகிராம் சுரத்குமார். அந்த ராமநாம கீர்த்தனை என்ன? ஓம் ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. இந்த ஆசிரமம் எங்க அமைஞ்சிருக்கு? ஆனந்த ஆசிரமம், காஞ்சன்கோடு, கேரளா. உலகம் முழுசும் இருந்து ராம பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்காங்க.